வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீனாவின் துயரம் என அழைக்கப்படும் மஞ்சள் நதியை பற்றி நான் படித்த ஒரு சிறு குறிப்பு. சீனாவின் வடக்கே உற்பத்தியாகும் ஹுவாங்கோ நதியின் நீளம் சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர். பிரம்மாண்டமான கட்டுக்கடங்காத நதி அது. திடீரென்று அதற்கு கோபம் வந்து திசை மாறும். வெள்ளத்தின் ஆயிரக்கணக்கான சீனர்கள் பலியாவார்கள். ஆகவே தான் அதற்கு சீனாவின் துயரம் என்று பெயர் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஜப்பானியர்கள் சீனா மீது படையெடுத்த போது அவர்களை தடுக்க சீனர்கள் ஹுவாங்கோவின் கரையை உடைத்து வெள்ளம் ஏற்படுத்தினார்கள். சாதாரணமாகவே தறிக்கட்டு ஓடும் ஹுவாங்கோ சீறி பாய்ந்து சீனர்கள் ஜப்பானியர்கள் என கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர்களை காலி பண்ணதுன்னு சொல்லுவாங்க. இந்த சீனாவின் துயரம் என்கிற இந்த நதி இப்போது சில பல மாறுதல்களுக்கு உட்படுத்தப்பட்டதுனால நம்ம நிறைய நியூஸில் இதை படிக்கிறதில்ல. ஆனால் வரலாறு படிக்கும்போது சீனாவின் துயரம் மஞ்சள் நதின்னு படிப்போம். ஸோ இப்போ அவங்க அதை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறாங்கங்கிறது பெரிய விஷயம். இந்த மாதிரி நல்ல சில நிகழ்வுகளை நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். வாழ்க வளமுடன்.